பாட்டு ஓடுதா? டான்ஸ் ஆடு. நல்ல பாட்டு இல்லை, டான்ஸ் ஆட முடியல. காத்து வருதா? காத்து வருதா? சில்லு காத்து வருதா? சில்லு காத்து வருதா?
அந்த
இங்கேயும் வருது.
அந்த
இங்கேயும் வருது. சில்லு காத்தா? அது என்னது? அது பேர் என்ன
தெரியலையே.
தெரியாயா? ஃபேனுன்னு சொன்ன.
ஃபேனு.
ஃபேன் இல்லை அது. ஃபேன் சுத்தும்ல, இதுல ஃபேன் இல்லையே.
அது இல்லையா? அது வீட்டுல இருக்கு.
வீட்டில் இருக்கா? அப்ப இது பேர் என்ன?
இந்த ஃபேன்.
ஃபேனா? ஏசி.
பாட்டு.
பாட்டு.
பாட்டு வாடட்டும்.
வளர்ந்துட்டியா? இடிக்குது மேல. உயரமா வளர்ந்துட்டியா எங்களை விட? ஆ. இதான் டான்ஸா? டான்ஸ் ஆட இடம் இல்ல. நல்ல பாட்டா? நல்ல பாட்டா? நல்ல பாட்டு இல்லையா?
நல்ல பாட்டு.
நல்ல பாட்டா? கேட்டதுக்கே மாட்டேன். நல்ல பாட்டா?
2K kids பாட்டு இல்லை இது, 90s kids. அது சொல்ல ஏன் அவ்வளோ ஆர்வமா இருக்க?
பாட்டை மாத்திரலாமா? ஆஃப் பண்ணிட்டாங்க, போச்சு. பாட்டை ஆஃப் பண்ணிட்டாங்க.
பாட்டு
போட சொல்லு, போட சொல்லு.
பாட்டு.
சொல்லு மாமா, பாட்டு போடுங்க சொல்லு.
பாட்டை போட சொல்லு, போடுங்க சொல்லு.
டான்ஸ் ஆடுனா பாட்டு போடு.
நீ டான்ஸ் ஆடினா பாட்டு போடு. என்ன பாட்டு போடாம டான்ஸ் ஆடுற? ஊமை டான்ஸா?
பாட்டு வரல.
பாட்டு வரட்டும்.
ஆடுவியா?
இப்ப போட சொல்லப்ப.
போடு போடு அது போடுது.
சொல்லு. எது போடுது? இது இல்ல.
போட சொல்லு, போட சொல்லு.
வந்து சொல்றேன். படுத்தோம்.
என்ன வரட்டும்?
அது
பாட்டு வரட்டும்.
நீ சொன்னதான் வரும்.
சொன்னாதான் போடுவாங்க. சொல்லு. ம். ஆ, அந்த பாட்டு.
என்னடா பாட்டுது? என்னடா பாட்டுது?
இந்த பாட்டுல
என்னடா பாட்டு? ஒண்ணுமே புரியல.
ஆடு ஆடு ஆடு. இல்லை, நல்ல பாட்டு ஆடு.
என்னடா அது? ஒண்ணுமே புரியல.
டேய், என்ன
ம்.
தமிழ் பாட்டு. சவுண்ட் ஏன் பாஸ் கம்மியா இருக்கு? கம்மியாச்சு.
ஊ, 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 ஊ.
அடி கொண்டு வைங்க.
ஊ, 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 ஊ.
போலாத்தான் ஆடுவாங்க.
ஐயோ. நீ குதிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி இருக்கு. ஆடு, ஜிங்கு, ஜிங்கு. பாட்டு நல்லா இருக்கா? பாட்டு நல்லா இருக்கா? ஆ?
போடு.
யாரோ பேசுறாங்க. கையாட்டு. கையை விட்டா விழுந்துருவியா?
பம்பரதான். தங்கம் வந்துட்டான். போடு.
ஓ, டான்ஸ்க்கு ஏத்த மாதிரி பாட்டு போட்டாச்சு.
ஆடு ஆடு ஆடு.
என்னடா அது? ஒண்ணுமே புரியல. என்ன பாடுறாங்க? ஒண்ணுமே புரியல.
போடு.
பாட்டா போடுங்கய்யா சொல்லு. பாட்டா போடுங்கய்யா. விளம்பரமா?
எல்லாம்
என்னடா பாட்டுல எல்லாம் விளம்பரம் போடுறாங்க?
விளம்பரம் போடுறாங்களே, டிவியில் மாதிரி விளம்பரம் போடுறாங்க.
எவன் அவன்? பாட்டா போடுங்கய்யா சொல்லு.
பாட்டு ஓட்டுங்க.
பாட்டை போடுறான் மாமா.
மாமா போட சொல்லு பாட்டே.
பிரபா மாமா போடுது பாட்டு. பாட்டு
போடு போடுங்க மாமான்னு சொல்லு.
நல்ல பாட்டா போடு மாமா.
போட்டுச்சு.
விஜய் பாட்டு போடுங்கன்னு சொல்லு. விஜய் விஜய் மாமா பாட்டை போடுங்கன்னு சொல்லு.
தமிழ் பாட்டு போட மாட்டாரு.
ரக்கம்மா.
அட்ராசக்க அட்ராசக்க. எவ்வளோ நேரம் தான் வைப்ரேஷன் மோட்லேயே வர்றது?
உட்காரு.
போதும், அடுத்த பாட்டை போடுங்கய்யா. சொல்லு, அடுத்த பாட்டை போடுங்கய்யா.